மரணம், அதுக்கப்புறம் என்ன நடக்கும்? என்னைக்காவது ஒரு நாள் ஒட்டுமொத்த மனிதகுலமும் ஒரு தீர்ப்பை சந்திக்குமா? வாங்க, இந்த ஆதாரங்களோட அடிப்படையில திரும்பி வரப்போற ஒரு ராஜாவை பத்தியும் வரவிருக்கிற ஒரு நியாய தீர்ப்பை பத்தியும் இருக்கிற ஒரு ஆழமான இறையியல் கதையை நம்ம அலசி ஆராயலாம். இதோட தொடக்கம் எங்க இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க.
சரி, நாம இந்த ஆய்வை ஒரு நாலு முக்கியமான பகுதியா பிரிச்சு பார்க்கலாம். முதல்ல நியாய தீர்ப்பின் ஆசனம்னா என்ன, அதோட அடிப்படை என்னன்னு புரிஞ்சுக்க போறோம். அதுக்கப்புறம் ஆசாரியர் காலத்திலிருந்து அரசர் காலம் வரைக்கும் தலைமைத்துவம் எப்படி மாறுச்சுங்கிற வரலாற்று பின்னணிக்கு போவோம். அதை தொடர்ந்து நிராகரிப்புங்கிற ஒரு விஷயம் எப்படி திரும்ப திரும்ப நடக்குதுன்னு பார்த்துட்டு கடைசியா அந்த அரசரோட வருகை பத்தின வாக்குறுதியோட முடிக்கலாம்.
நம்மளோட முதல் பகுதி நியாய தீர்ப்பின் ஆசனம். இந்த முழு விஷயத்தோட அடித்தளமே இந்த ஒரு ஐடியா தான். இது என்ன சொல்லுதுன்னா, மனித இனம் முழுமைக்குமே ஒரு பொதுவான நியமனம் இருக்குன்னு சொல்லுது. அது என்னவா இருக்கும்? வாங்க பார்க்கலாம்.
பல காலமா தத்துவவாதிங்க, இறையியலாளர்கள், ஏன் நம்மள மாதிரி சாதாரண மனுஷங்க வரைக்கும் கேட்கிற ஒரு முக்கியமான கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நம்ம இறந்ததுக்கு அப்புறம் என்ன நடக்குது? இந்த ஒத்த கேள்விக்கு தான் இந்த ஆதாரம் பதில் சொல்ல முயற்சி பண்ணுது.
இந்த ஆதாரத்தோட மைய கருத்தே இந்த ஒரு வரியில இருக்கு. மனுஷர் ஒரே தரம் மரிப்பதும் பின்பு நியாய தீர்ப்படைவதும் நியமிக்கப்பட்டிருக்கிறது. அதாவது இந்த பார்வைப்படி மரணங்கிறது ஒரு முற்றுப்புள்ளி இல்ல, அது ஒரு நுழைவாயில். அதுக்கப்புறம் ஒரு தவிர்க்க முடியாத நிகழ்வு இருக்குன்னு சொல்லப்படுது.
இது ஏதோ தற்செயலா எதேச்சியா நடக்க போற ஒரு விஷயம் கிடையாது. இந்த ஆதாரம் என்ன தெளிவா சொல்லுதுன்னா, உலகத்தை நீதியோட நியாயம் தீர்க்கறதுக்கு தேவன் ஒரு ஸ்பெசிஃபிக்கான நாளை குறிச்சு வச்சிருக்கார். இது ஒரு திட்டமிடப்பட்ட தெய்வீக கேலண்டர்ல குறிக்கப்பட்ட ஒரு நாள் மாதிரி.
அப்போ அந்த நீதிபதி யாரு? இங்கதான் இந்த ஆதாரம் ஒரு முக்கியமான திருப்பத்தை நமக்கு காட்டுது. பிதாவானவர் அந்த அதிகாரத்தை யாருக்கும் கொடுக்காம அந்த நியாய தீர்ப்பு செய்யற முழு அதிகாரத்தையும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவுக்கு கொடுத்திருக்காருன்னு இது குறிப்பிடுது. அப்போ இந்த நீதிபதியோட பங்கு எப்படி இருக்கும்னு விவரிக்கப்படுது. அவர் ஒரு பிரம்மாண்டமான மகிமையான சிம்மாசனத்துல உட்கார்ந்து நம்ம ஒவ்வொருத்தரோட செயல்களுக்கும் ஏத்த மாதிரி தீர்ப்பளிப்பார்னு இந்த ஆதாரம் சொல்லுது. இது உயிரோட இருக்கிறவங்களுக்கு மட்டும் இல்ல, இறந்தவங்களுக்கும் பொருந்தும். சுருக்கமா சொன்னா, தேவனால கொடுக்கப்பட்ட முழுமையான சர்வ அதிகாரத்தோட அவர் செயல்படுவார்.
இப்போ இந்த நியாய தீர்ப்புங்கிற கருத்து எங்கிருந்து உருவாச்சுன்னு நம்ம புரிஞ்சுக்கணும்னா ஒரு சின்ன டைம் டிராவல் பண்ணி பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி போகணும். இந்த ஆதாரம் என்ன சொல்லுதுன்னா, இதோட வேர்கள் பண்டைய இஸ்ரவேலோட தலைமைத்துவ மாற்றத்துல இருக்குன்னு சொல்லுது. இங்க பாருங்க, இஸ்ரவேலோட அதிகாரத்துல ஒரு பெரிய மாற்றம் நடக்குது. வயசான பிரதான ஆசாரியரா இருந்த ஏலியோட காலத்துல இருந்து உண்மையுள்ள நியாயாதிபதியா இருந்த சாமுவேலுக்கு அதிகாரம் மாறுது. கடைசியா மக்களோட கோரிக்கைக்கேத்த மாதிரி சவுலுங்கிற முதல் அரசர் வர்றார். இந்த மாற்றம் ஏன் நடந்துச்சுங்கிறது தான் கதையோட முக்கியமான திருப்புமுனை.
இந்த கதையோட ஆரம்ப புள்ளி அப்போதைய பிரதான ஆசாரியரா இருந்த ஏலியோட குடும்பத்துல நடந்த ஒரு நெருக்கடிதான். அவரோட மகன்கள் அவங்க பதவியோட புனிதத்தை மதிக்காம ரொம்ப சீர்கெட்டவங்களா இருந்தாங்க. இதுதான் ஒரு பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்குது.
ஏலிக்கு தேவன் அனுப்புன செய்தி ரொம்ப கடுமையானது. இந்த ஆதாரத்தின்படி அவரோட மகன்கள் தேவனுக்கு செலுத்தப்பட்ட காணிக்கைகளை அவமதிச்சதாலையும் அதை ஏலி கண்டிக்காம விட்டதாலையும் அவரோட முழு குடும்பமும் ஆசாரியத்துவத்திலிருந்து நிராகரிக்கப்பட்டது. ஆனா கதை இதோட முடியல. தேவன் தனக்காக ஒரு உண்மையுள்ள புதிய ஆசாரியரை எழுப்புவேன்னு ஒரு வாக்குறுதியும் கொடுக்கறாரு.
அந்த வாக்குறுதி எப்படி நிறைவேறுச்சு தெரியுமா? சாமுவேல் மூலியமா தான். அந்த சீர்கெட்ட ஆசாரியத்துவத்துக்கு பதிலா அவர் ஒரு புதிய உண்மையுள்ள தலைவரா வர்றாரு. அவர்தான் இஸ்ரவேலோட கடைசி நியாயாதிபதியாகவும் இருந்தாரு. இது ஆசாரியர்கள் மற்றும் நியாயாதிபதிகளோட யுகம் முடியுறத காட்டுச்சு.
இப்ப நம்ம மூணாவது பகுதிக்கு வந்திருக்கோம். இஸ்ரவேல் வரலாறுல நடந்த இந்த சம்பவம் ஒரு தடவையோட முடியல. இது ஒரு பேட்டர்ன் மாதிரி, அதாவது திரும்ப திரும்ப நடக்கிற ஒரு நிராகரிப்போட தொடக்கமா அமைஞ்சதுன்னு இந்த ஆதாரம் வாதிடுது.
இங்க தான் அந்த வரலாற்று திருப்புமுனை நடக்குது. மக்கள் எல்லாரும் சாமுவேல் கிட்ட வந்து, பக்கத்து தேசத்துல எல்லாம் ராஜா இருக்கிற மாதிரி எங்களையும் நியாயம் விசாரிக்க ஒரு ராஜாவை ஏற்படுத்துங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க தேவனோட நேரடி ஆட்சியை விட்டுட்டு மத்த தேசங்கள போல ஒரு மனித அரசனுக்கு கீழே வாழ ஆசைப்பட்டாங்க.
இந்த நிகழ்வை ஆதாரம் எப்படி விளக்குதுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். தேவன் சாமுவேல் கிட்ட சொல்றாரு, அவங்க ஒன்ன நிராகரிக்கல சாமுவேல், நான் அவங்கள ஆளக்கூடாதுன்னு சொல்லி என்னையவே நிராகரிச்சிட்டாங்க. அப்போ இது சாமுவேலுக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட நிராகரிப்பு இல்ல, அவங்க ராஜாவா இருந்த தேவனையே அவங்க வேண்டான்னு சொல்லிட்டாங்க.
இந்த ஆதாரம் இங்க ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த தொடர்பு சுட்டி காட்டுது. அன்னைக்கு இஸ்ரவேல் மக்கள் தேவனை அவங்க ராஜாவா வேண்டான்னு சொன்னதுக்கும், பல நூற்றாண்டுகள் கழிச்சு சீசரை தவிர எங்களுக்கு வேற ராஜா இல்லைன்னு சொல்லி இயேசுவை நிராகரிச்சதுக்கும் ஒரு நேரடி தொடர்பு இருக்குன்னு அது வாதிடுது.
இந்த ரெண்டு நிகழ்வுகளையும் இணைக்கிற மையவாதம் இதுதான். தேவனோட நேரடி ஆட்சியை வேண்டான்னு சொன்ன அந்த மனநிலை இருக்கு இல்லையா, அதோட உச்சக்கட்டம் தான் சிலுவையில இயேசுவ அரசனாக நிராகரிச்சது. ஒன்னு இன்னொன்றோட இறுதி வடிவமா அமையுது.
அந்த நிராகரிப்போட ஏளன சொரத்தை இந்த வார்த்தைகள்ல ஆதாரம் பதிவு செய்யுது. இவன் இஸ்ரவேலின் ராஜாவானால் இப்ப சிலுவையிலிருந்து இறங்கி வரட்டும், அப்போ இவனை நம்புறோம். இங்க இஸ்ரவேலின் ராஜாங்கிற பட்டத்தை அவங்க விசுவாசத்தோட சொல்லல, கிண்டலுக்காகவும் கேலிக்காகவும் பயன்படுத்தினாங்க.
சரி, இவ்ளோ நிராகரிப்புகளுக்கு அப்புறம் இதோட கதை முடிஞ்சிடுச்சா? இல்ல. நம்மளோட இறுதி பகுதி இதுக்கு முன்னாடி நடந்த எல்லா நிகழ்வுகளையும் இணைச்சு எதிர்காலத்துக்கான ஒரு வாக்குறுதியை பத்தி பேசுது. அது என்னன்னா, நிராகரிக்கப்பட்ட அந்த அரசர் மீண்டும் வருவாருங்கிறது தான்.
இந்த தொடர்ச்சியான நிராகரிப்பை பத்தின இயேசுவோட துயரத்தை இந்த ஆதாரம் இந்த வார்த்தைகள் மூலமா வெளிப்படுத்துது. ஒரு கோழி எப்படி தன் குஞ்சுகளை அன்பா சேர்த்து கொள்ளுமோ அப்படி மக்களை ஒன்று சேர்க்க விரும்பியும் அவங்களுக்கு மனசில்லாம போச்சேன்னா அவர் வருத்தப்பட்டார். இது நிராகரிப்போட வலியை நமக்கு காட்டுது.
அப்படியானா இந்த அரசரோட வருகைக்காக காத்திருக்கிறவங்க என்ன செய்யணும்? இந்த ஆதாரம் ஒரு மூணு படிகளை முன்வைக்குது. முதல்ல பாவம், தேவையில்லாத பாரம் எல்லாத்தையும் தள்ளி வைக்கணும். ரெண்டாவதா நம்பிக்கையோட அறிக்கையை உறுதியா பிடிச்சுக்கணும். கடைசியா அந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வருகைக்காக நம்பிக்கையோடையும் விழிக்கோடையும் காத்திருக்கணும்.
இறுதியா இந்த கதை ஒரு நிச்சயமான வாக்குறுதியோட முடியுது. நிராகரிக்கப்பட்ட அந்த அரசர் நிச்சயமா நான் சீக்கிரமா வரேன் அப்படின்னு சொல்றார். இதுதான் இந்த ஆதாரத்தோட உச்சகட்ட நம்பிக்கையா அமையுது.
இந்த விளக்கத்தோட முடிவுக்கு நாம வர்றப்போ இந்த கேள்வியை உங்க முன்னாடி வைக்கிறேன். ஒரு அரசர் திரும்பி வருவாருங்கிற இந்த வாக்குறுதியோட தாக்கம் இன்னைக்கு நமக்கு என்ன? இந்த ஆதாரம் முன்வைக்கிற இந்த கருத்து இன்றைய உலகத்துல எந்த அளவுக்கு பொருத்தமானதுன்னு நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.